மாமா.
என்னடி?
மாமா.
என்னடி?
ஒரு விஷயம் சொல்லலாம்.
என்ன விஷயம் சொல்லணும்?
நீ ரொம்ப அழகா இருக்க.
நிஜமாவா?
இல்ல போய்.
பொடி குட்டச்சி.
செல்லம், நல்லா படிப்பீங்களா? ம், நல்லா படிப்பேன். அப்படியா? சரி, அங்கிளுக்கு ஏபிசிடி சொல்லுங்க பாப்போம். ஏ பி சி டி உங்க அப்பன் தாடி. போதும்பா.
அக்கா, மணி பத்தாச்சு, வாக்கா தூங்கலாம்.
நான் வர முடியாது. என்னை விட்டு ரெண்டு பேரும் பிரியாணி சாப்பிட்டீங்கல்ல?
ஏய், நீ வேணான்னு சொன்னால தான் நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
ஆ, வேணாம்னு சொன்னா உடனே சாப்பிட்டு காலி பண்ணிடுவீங்களா?
ஏய், இப்போ நீ வர முடியுமா முடியாதா?
முடியாது, நீங்க மட்டும் போய் தூங்குங்க.
மாமா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட்டு.
ஆ, சொல்லுப்ல.
அக்காவும் எங்க அம்மாவும் ஒரு சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டா யார ஃபர்ஸ்ட் காப்பாத்துவீங்க?
இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து முதல்ல சிங்கத்தை தான் காப்பாத்துவேன்.
சிறப்பா முடியுது. போடு போடு.
அம்மா, தாஜ்மஹால் எங்கம்மா இருக்கு?
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எடுத்ததை எடுத்த இடத்துல வைன்னு. நீ எங்கேயாவது கொண்டு போய் தாஜ்மஹால் வச்சிருப்ப, நான் உனக்கு தேடி கொடுக்கணுமா?
என்னப்பா மார்க் இவ்வளவு கம்மியா வாங்கியிருக்க?
விலைவாசி அதிகமாயிடுச்சுப்பா, அதனால தான் போய் அதிகமா வாங்க முடியல.
ஏங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
எப்படா கல்யாணம் ஆகும்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம்
ஏன்டா கல்யாணம் பண்ணோம்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன் பிள்ளை, நம்ம ஹனிமூனுக்கு கோவா போலாமா?
அஞ்சு நிமிஷத்துக்கு எதுக்குங்க அவ்வளோ தூரம் போகணும்? ஏங்க ஏங்க ஏங்க, நான் வர வழியில நாயெல்லாம் புடிச்சிட்டு இருந்தாங்கங்க.
பரவாயில்ல புள்ள, நீ தப்பிச்சு வந்துட்டிய.
ஏங்க, இப்ப ரசம் வைக்கட்டுமா குழம்பு வைக்கட்டுமா?
முதல்ல வையே, அதுக்கப்புறம் பேர் நான் வைக்கிறேன்.
என்னங்க, அங்க வந்து பாருங்க, உங்க அம்மா மீன்காரி கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
மீன் கறி கூட சண்டை போடுறாங்களா? ஏன்?
ஆ, பத்து ரூபாய்க்கு மீன் கேட்டா மீன்காரி சண்டைக்கு வராம என்ன பண்ணுவா?
பத்து ரூபாய்க்கு எதுக்கு மீன் கேக்குறாங்க? நம்மளுக்கு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினா போதாது? சொல்லிட்டு போடி.
இந்த கல்யாணம் ஆன ஆண்களுக்கெல்லாம் ஒரு உண்மையை சொல்கிறேன். புருஷங்காரன் நாசாவுக்கு போகிறதும் நாசமாக போகிறதும் பொண்டாட்டி கையில் தான் இருக்குது.
இந்த மைக்க கண்டுபிடிச்சது இந்த கீபோர்ட கண்டுபிடிச்சது செல்போனை கண்டுபிடிச்சது ஆம்பளைய கண்டுபிடிச்சது.
ஆம்பளை. ஆம்பளை. ஆம்பளை.
பெண்கள், தாய்மார்கள், நாங்க பெக்காம வந்து பிறந்துட்டீங்க ஆமை குட்டி சைஸுக்கு ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
அப்படி சொல்லாதம்மா, அதுக்கும் காரணம் ஒரு ஆம்பளை.
ஏன்?
என்ன கேக்குற சாமிய?
உன்னை விட ஒரு அழகான பொண்டாட்டி கேக்குறான்.
ஒண்ணு போதுமா?
போதாது, ஒரு பத்து பதினஞ்சு இருந்தா கூட பரவாயில்ல.
இரு சாமி, வந்துடுறேன்.
ஏ ஹோட்டல என்ன பிரியாணி கொடுத்துருக்க? தக்காளி சாதம் மாதிரி இருக்கு, மாத்தி பிரியாணி கொடு.
தக்காளி சாதம் மாதிரி இருக்கா? ஏன்டி நாய பிரியாணி எல்லாம் தின்னுட்டு அங்க தக்காளி சாதம் இருபது ரூபாய்க்கு வாங்கி கொட்டி எடுத்துட்டு வரியா? தோப்பார் வேற மாதிரி ஆயிடும், போயிடு.
கண்டுபிடிச்சிட்டியா?
என்ன இவ்வளோ குழம்பு இது?
சிக்கன் குழம்பு.
சிக்கனே இல்லை.
ஆமா, மைசூர் பாக்கல என்ன மைசூரா இருக்கு? அதே மாதிரி தான் இதுவும். சாப்பிடுங்க. சிக்கன் இல்லையாமே சிக்கனு.
அப்பா, மார்க் ஷீட்ல கையெழுத்து போடணும்.
கொண்டா. இதுல எதுடா மார்க்கு?
இதோ இதான்.
நூத்தம்பத்தாறா?
ஆமாப்பா.
நூறு தானடா போடுவாங்க.
நல்லா படிச்சா நூறுப்பா, ரொம்ப நல்லா படிச்சா நூத்தி ஐம்பத்தாறு.
பாரு, நம்ம புள்ள நூத்தம்பத்தாறு எடுத்திருக்கா.
இப்ப தெரியுதாங்க நம்ம புள்ளைய பத்தி.
டேய்.